ஆ இதான் கடநண்டு.
இதுதான் கடநண்டு. வலையை பாருங்க, நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு.
கடலில் மேயர். ஹாய் மக்களே, எஸ்சிபி மீனவன். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மலையிலையும் வளத்தள்ளியும் மீன் தான் பிடிச்சிருக்கோம். இதை வந்து நாங்கள் கனவா வலைன்னு சொல்லுவோம். அதை எப்படி மீனை பேக்கிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஜஸ்ட் ஃபார் வீடியோ மட்டும்தான், செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அந்த கஷ்டத்தை மட்டும்தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம் பாருங்கள். மலையிலையும் நாங்கள் வந்து மீன் பிடிச்சி தான் ஆகணும். ஏன்னா அது எங்கள் தொழில், நாங்கள் அதை பண்ணி தான் ஆகணும். அதை எப்படி பண்ணுறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த சாரல்லையும் அந்த கடல் காற்றுலையும் நாங்கள் போய் கடலில் வலை இறக்கி மீனை பிடிச்சிட்டு வந்து நாங்கள் கரைக்கு கொடுப்போம். அதுதான் எங்கள் வேலை. எப்படி பண்ணுறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். என்ன சேகு பாய், என்ன சேது
வா வா கையை வை. ஐயோ வந்துட்டானா? சொல்லுடா.
சொல்கிறதெல்லாம் அந்த காலம், சொல்கிறதெல்லாம் ஒரு ஒரு ஒன்றுமே கிடையாது. அப்படியே ஊமை வீடியோ எடுத்து போட்டுற வேண்டியதுதான்.
இதுதான்டா ஊரோட யூடியூப் சேனல்.
சும்மா எப்போ பார்த்தாலும் அதுக்கு தனியாக பேசிட்டு வேற இருக்காங்க. ஏன்
ஆ
சும்மா அதுக்கு வேற பேசிட்டு வேற இருக்காங்க.
தேன் கூடு வீடியோ போட்டு
பேசுறதெல்லாம் கிடையாது கிடையாது.
ஆ தேன் எடுக்கிறது போனோமே, அந்த வீடியோ போட்டு தேன் எடுக்க போனோமே.
புரியல எங்க? ஆ அந்த வீடியோலாம் போட்டேன்.
கட்டு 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 கட்டு. ஏய் மண்டையா ரகுமார், காலில் காலில் வந்து கிடக்கு தம்பி. தும்பி குத்துன மாதிரி ஆக்ஷன் வருது. இது எனக்கு ரொம்ப
சொல்லு, நீ பேசல. ம் இப்போ சொல்லு. உன்னை மட்டும் தான் கவர் பண்ணுறேன்.
உண்மையை சொல்லணும்னா இது எனக்கு ரொம்ப ரொம்பவும்
மைக் வேற இல்லை, சத்தமாக சொல்லு.
அட கடவுளே, இங்க பாருங்க இந்த மீனை.
சொல்லு, அதான் கரெக்டாக இருக்கும். சொல்லு.
உண்மையை சொல்லணும்னா இந்த மீனை கொஞ்சம் பதமாக தான் பேக்கணும், இல்லைன்னா நம்ம கையை கட் பண்ணிடும்.
பதமான எப்படி பேர் சொல்லு. இப்பதான் கரெக்டாக கட்சி
ம் இது பார்த்தீங்கன்னா இதில் கையை கண்டிப்பா மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு வேகத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி போட்டு போயிடும். இதுகிட்ட நம்ம சூதானமாக தான் இருக்கணும். இது ஒரு கடப்பாறையே ஒரு கடப்பாறைய ஒரே செகண்ட்ல கட் பண்ணா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு கட் பண்ற த தன்மை இதுக்கு உண்டு.
நீ ஏற்கனவே ஆளே கிடையாது மரியாதை.
பொய் சொல்லலாம், ஆனால் பொருந்து சொல்லணும்.
அங்க பாருங்க,
இதுதான் கடை நன்றி
கடநண்டு
ஆமாம், கடலில் மேயறனால கடநண்டு.
கடநண்டு இதுதான் கடநண்டு.
ஆ, இதான் கடநண்டு.
வலையை பாருங்க, நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு.
கடலில் மேயர்.
கடல்ல மட்டும் தான்
ஆனா இது கண்டிப்பா இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இது இங்க பாருங்க, அட கடவுளே, வலை ஏறாது.
தப்பா தப்பே ஆகாது.
இது இது பேர் சப்பநண்டு.
ஏன்டா தூக்கி போட்ட சொல்லையா? இது
ஒரு நேரத்துல நம்ம தூக்கி போட்டோம். ஆனா இன்னைக்கு இது கிலோ பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபான்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
கிரேவி வச்சா சூப்பராக இல்லை சமைச்சாலும்.
கிரேவி வச்சாலும் நல்லா இருக்கும்.
அந்த அளவுக்கு அதோட வளர்ச்சி சொல்லு.
இது கொஞ்சம் மதுபானத்துக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இங்க பாருங்க,
நான் அதான் பை பையா இருக்கும் போல.
மதுபானம் குடி குடி மதுபானத்து நல்லா இருக்கும்.
ஏய் மச்சான், என்ன வெறும் கடத்தெல்லாம் ஏன்டா தேடி இருக்கு? சுஜியை காப்பாத்திட்டு இருக்கிற என்ன வந்து மாட்டி விட்டுட்டு
நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. பிக் பாஸுக்கு போக வேண்டிய ஆளை தூக்கி என்ன
ஆமாம், சுஜி கூட சுபி கூட இவர் தான் கொஞ்சம்.
பிக் பாஸ்க்கு போகிற ஆள் தானா? அடுத்து
நாங்கள் வீடியோ கன்வெர்ட் பண்ணுவோம்.
மக்களே இங்க பாருங்க, கெளுத்தியா. இது குத்துனா உடம்புல உள்ள ஆறு உயிரும் போயிடும். இது ரொம்ப ரொம்ப மோசமான மீனுன்னு கூட சொல்லுவாங்க.
ஆறு உயிரோட தான் இருக்கீங்களா?
நான் போய் மைக் எடுத்துகிட்டு வந்துட்டா நீ பேசுறது காதிலே விழுவாது.
ஐயோ,
இது பாருங்க, இதுதான் நகரம்.
இது கொஞ்சம் கவனமா தான் பார்த்து பேக்கணும்.
இதுதான் நகரம் மீன்.
அப்படி இல்லைன்னா நம்ம கையை கண்டிப்பா காலி பண்ணிடும்.
நகரம் கொஞ்சம் நவுந்துட்டே இருக்கும்.
நகரம் மீன் அதை பாருங்க.
இது ஒரு தேளுக்கான சமம் இந்த கெளுத்தி குத்துனா.
ஆமா, நகரம் என்ன நவுந்துட்டே இருக்கும்.
பாருங்க.
போட்டு கிண்டிட்டு எடுக்கிறதுலாம் எடுத்து போட்டுறாத. கேட்கும் போது மட்டும் எடிட்டிங்ல பாத்துக்க.
அதுதான் வாவலி.
என்னது இவன் ஒரு மாதிரியே இருக்கிறான்.
லேசாக அப்படியே தூக்கி காட்டு.
இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு மீன். அட கடவுளே,
அந்த சம்பவத்தால் எப்படி வேலை செய்யுது?
இதோட ரேட்டு ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் ஆனால் இது எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று.
கடல்ல மிக ஆபத்தான மீன் பார்த்தா இதுதான் மக்களே.
இது பாருங்க, கரண்டி. கடவுளே, வெறும் விஷம் விஷம்.
பத்து நல்லா பிடிச்சி பத்து நல்லா
இது இந்த நண்டு தான் விஷமா?
கடவுளே,
ஆ, வெறும் விஷம். இப்படி எடுத்திருந்தா போர் அடிக்காது. ரெண்டு மீனை பேத்துட்டு நீ ஏதாவது வீடியோ போடுற.
நான் வந்து சம்பவத்தாலுக்கு வலை
நான் லாங் வீடியோவுக்கு தான் மேக் பண்ணுறேன்.
லாங் வீடியோவா?
ம், ஷார்ட் வீடியோவில்.
உட்காந்துட்டு
எல்லா வலையும்
உட்காந்துருங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அங்கே போ. இந்த மாதிரி
இதை பிடிச்சி பார்த்தாலும் பச்சு
நீ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் இது பண்ணிக்க வேணாம். நீ பாட்டில் உன் வேலையை பாரு, அவ்வளோதான்.
இது என்ன கையை கடகடன்னு ஓடுது?
கை கைத்தோட போய் நூல் போய்க்கியா அடியா
உண்மையை சொன்னா டப்புன்னு கண்ணை போட்டுருவேன். இது ஒரு பண்ண வச்சிருக்கான்.
ம்.
கட்டை அங்கேயும் சரவு. கேமரா அடிச்சாகுதா?
ஆ, அந்த வசதியில் வந்து வலை வந்து எல்லா வலையும் சும்மா வச்சு அந்த வலை மட்டும் உண்டு.
இது இதில் கெளுத்தி மட்டும் போடுறேன்.
ம்.
போய் மக்கள்
இதுதான் நிறைய வருது மீன் ஒன்று போடுது.
அந்த கூட்டம் வைக்கல. நான் வச்சிருக்கேன் முன்னே வரத்துக்கே எங்க
ஒரு நல்லா இருக்கும்.
அது மட்டும் உடைக்காம அந்த இதுல அவங்களுக்கு போய் இது வீடியோ எடுக்காத விடுறாங்க. நம்மளால வீடியோ எடுக்காத.
அது அங்கே பொறுத்து தான் ஜேக்கு பாய், அது அங்கே பொறுத்து தான்.
ஆ, வீடியோ போட்டு போயிட்டு நாங்கள் ஃபாலோ
வேலை தான் நல்லா தான் போய் இப்போ பிடிச்சான்
ஒரு
ஓகே.
மீன் நல்ல கலர் மீன் எல்லாம்
மீன் பிடிக்கிற நம்பர்களா?
சரி, அந்த ரொம்ப
ரொம்ப
அப்புறம் தான் இறங்கிக்கிறேன்.
ரொம்ப நேரம் வேலை தெரியல வேலை தெரியல வேலை தெரியுது. இன்னும் பத்து மணி நேரம் இருக்கு. எங்க அப்பா இருக்கு இருக்கு பாக்குறதுல ஒண்ணும் தெரியல. கடைசி இங்கே பிடிச்சி போட்டு இவ்வளோ நேரம் ரசிகர் காட்டு தான் நம்ம வாழ்க்கை வந்துக்கிறாரு. அதான் வருஷமா தெரியுது. அதான்
கன்னி கோயில் இது.
அதான் பார்த்தேன், நம்ம ஊருக்கிட்டே கிடையாது, தரகம்பட்டிக்கிட்டே கிடையாது. ஆட்கள் விட்டு வந்து போல முடியாதா?
என்ன?
நம்ம ஊர் தான் போட்டு போகணும். மரக்கால.
வேலையை.